பிரியமானவர்களே, நீங்கள் கோடா கோடியாய் பெருகி உலகமெங்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இன்றைய தியானம் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகமதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமான்களுடைய பாதையை குறித்து இங்கே விசேஷித்து சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எல்லா மனிதர்களுடைய பாதையை காட்டிலும் நீதிமான்களுடைய பாதை வித்தியாசமானது, மேன்மையானது. அந்த பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீதிமான்களுடைய வாழ்க்கையிலே இருள் என்பது இல்லை. நீதிமான்கள் எவ்வளவு தூரம் செல்லுகிறார்களோ அவ்வளவு தூரமும் அவர்கள் பாதையெல்லாம் வெளிச்சம்தான். இதைத்தான் யோபு பதினோராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, உம்முடைய ஆயுசு பட்டப்பகலை போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வாழ்நாள் முழுவதும் பட்டப்பகலை போலவே இருக்குமாம். பிரியமானவர்களே, நாம் நீதியிலே நடக்கும்போது, தேவ சித்தத்தை செய்யும்போது, பரிசுத்தமாய் வாழும்போது நாம் நீதிமான்களாக காணப்படுகின்றோம். அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்வில் எப்போதும் வெளிச்சம், அது நடுப்பகலை போன்ற அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போன்ற வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும். யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டை வாசித்து பார்த்தால், உம்முடைய பாதைகளிலெல்லாம் வெளிச்சம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீதிமானாய் வாழ்ந்த யோபுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சத்தை அவன் கடைசி வரைக்கும் பார்த்தது போல, அப்படியே யோவான் ஸ்நானகன் எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காக காணப்பட்டது போல, இன்றைக்கு நாமும் நம்முடைய பாதைகளெல்லாம் நம்முடைய கடைசி வரைக்கும் ஒரு வெளிச்சத்தை, ஒரு பிரகாசத்தை பார்க்க, அநேகர் அந்த பிரகாசத்தை அனுபவிக்க கர்த்தர் இன்றைக்கும் கிரியை செய்கிறார். எனவே அவருடைய கிருபைக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மையும் பிரகாசிக்க செய்வார். ஆமென்.